சத்தியமேவ ஜெயதே. சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையுமே மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று, தாமச குணத்தை பிரதானமாக கொண்டு செயல்படுபவர்கள். மற்றொன்று ராஜச குணத்தை பிரதானமாக கொண்டு செயல்புரிபவர்கள். மற்றொன்று சத்துவ குணத்தை பிரதானமாக கொண்டு செயல்புரிபவர்கள். தாமச குணம் பிரதானமாக இருக்கிறது என்றால் ராஜசமும் சத்துவமும் இருக்கிறது என்பதுதான். அது அது கூட கலந்திருக்கு. ராஜச குணம் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது கூட தாமசமும் சத்துவமும் கலந்திருக்கிறது. அதுபோல சத்துவத்துடன் ராஜசமும் தாமசமும் கலந்திருக்கிறது. ஸோ இது மாதிரி தான் உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுடைய இயக்கமும் இருக்கிறது. அப்போ இந்த தாமச குணத்தை பிரதானமாக கொண்ட மனிதன் காலையில் எழுந்திருக்கிறான், சாப்பிடுகிறான், உறங்குகிறான், திருப்பி எழுந்தவுடன் சாப்பிடுகிறான், திருப்பி உறங்குகிறான். சாப்பிடுவதற்காகவே எழுகிறான், எழுந்தவுடன் சாப்பிடுகிறான், சாப்பிட்டு முடித்தவுடன் உறங்குகிறான். இது மாதிரி நான் நிறையா பேரை பார்க்குறேன். நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா சமுதாயத்தில் தெரியும். அவங்க ஒன்றி ஒன்லி உணவு தான். அந்த உணவுக்காகவே அவர்கள் வாழ்வார்கள், உறக்கத்திற்காகவே வாழ்வார்கள். அதாவது போகி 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 போகம்தான் அவங்களுடைய வாழ்க்கையில். உணவு அப்படிங்கிறது ஒரு சிம்பல், பட் அது போகம். விழிச்சிருக்கிற நேரத்தில் ரொம்ப ரொம்ப போகத்தை விரும்புபவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு சாரர் எழுந்திருக்கிறார்கள், எதையோ அடைவதற்காக ஓடுகிறார்கள். அது பணம் தேடுவதாக இருக்கலாம், அல்லது எதற்காகவோ அவர்கள் ஓடுகிறார்கள். சாப்பிட்ற நேரத்துக்கு சாப்பிட மாட்டான், ஆனால் அவனால் ஒரு இடத்துல உட்கார முடியாது, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சரி, என்னடா சாதிச்ச அப்படின்னு கேட்டோன்னா அவங்ககிட்டையும் எந்த விதமான பதிலும் இல்லை.
பகல்லாம் ஓடிக்கிட்டே இருப்பேன், நைட்டு உறங்குவேன். சரி, என்ன சாதிச்சான்னு நைட்டில் உறங்கும் போதுக்கு முன்னாடி யோசிக்கிறது இல்லை. மறுபடியும் காலையில் எந்திரிச்சு மறுபடியும் ஓடுவேன், ஓடிக்கிட்டே இருப்பேன், கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கேன். அவன் எதையோ அடைந்து விட வேண்டும் என்ற வேட்கையில் அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அது ராஜச குணத்தை பிரதானமாக கொண்டவர்கள். இன்னொரு சாரர் இருக்கார்கள், சத்துவத்தை பிரதானமாக கொண்டவர்கள். காலையில் எழுந்திருக்கிறார்கள், சீரான உணவு எடுத்துக்கொள்கிறார்கள், அவர்களுடைய கடமையை நேர்த்தியாக செய்கிறார்கள், நிதானமாக அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அடங்கி இருக்கிறது. உறங்குவதற்கு முன்பு நிம்மதியாக உறங்குகிறார்கள், காலையிலே எழும்போது நிம்மதியாக எழுந்திருக்கிறார்கள், நிதானமாக உணவு உண்கிறார்கள், நிதானமாக உழைப்பை வெளிப்படுத்துகிறார்கள், நிதானமான வார்த்தையை வெளிப்படுத்துகிறார்கள், நிதானமாக வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இந்த மூன்று சாரர் தான் அந்த உலகத்தில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த பிரதானத்தை எந்ததை பிரதானமாக கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த குணத்தை பிரதானமாக கொண்டவர்கள் என்பதை நாம் எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். இது வந்து ஒவ்வொரு வீட்லேயும் இருக்குது, ஒவ்வொரு அரசியல் தலைவர்களிடத்திலும் இருக்குது, ஒவ்வொரு அலுவலகத்திலும் இருக்கிறது, ஒவ்வொரு விவசாய இடங்களிலும் இருக்கிறது, தொழிற்சாலைகளிலும் இருக்கிறது. இந்த மாதிரி நம்ம அந்த உலகம் எல்லாமே இந்த குணவயப்பட்டவைகளாகவே இருந்து வருகிறது. இதை கூர்ந்து அறிந்து நாம் நம்மை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். சத்தியமேவ ஜெயதே.